ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் இட்லி பொடி தான் செய்ய போகிறேன். பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். நான் இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். இதை நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். நல்லா செவக்க வறுத்துருச்சு. இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இதை இங்கே வச்சுட்டு பேன் அடுப்பில் வச்சுட்டு அதே டம்ளரில் கடலைப்பருப்பு ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். இதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா வறுத்துக்கலாம் பொன்னிறமாக. கடலைப்பருப்பும் நல்லா செவந்துருச்சு. இப்போ இதையும் நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதில் கருப்பு எள் வந்து நான் ஒரு அரை டம்ளர் எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்து நம்ம வறுத்துக்கலாம். க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். எள் நல்லா உப்பி நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இப்போ இதையும் நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்தது காஞ்ச மிளகாய் ஒரு பதினஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம சேர்த்து வறுத்துக்கலாம். வரமிளகா நல்லா ட்ரையாக வறு நல்லா வறுத்தாச்சு. இதை நல்லா வறுந்துருச்சு செவந்து. இப்போ இதை நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதில் கருவேப்பிலை ஒரு காஞ்ச கருவேப்பிலை ஒரு ரெண்டு மூணு குத்து எடுத்து வச்சுருக்கேன். இதையும் இப்போ நம்ம லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்தது சீரகம் மிளகு ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், ரெண்டும் கலந்தது. அதை நம்ம லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கலாம்.
சீரக மிளகு நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ இதையும் நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்தது பூண்டு ஒரு ஒம்பது பல்லு எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம வந்து ரோஸ்ட் பண்ணிக்கலாம். பூண்டு நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ இதையும் நம்ம பிளேட்டில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பேனில் தேவையான அளவு உப்பு, கல் உப்பு சேர்த்துக்கிறேன். பெருங்காயம் கொஞ்சமாக, இதை லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு நம்ம பிளேட்டில் சேர்த்துக்கலாம். போதும், ஹீட்டாக சூடானது. இப்போ இதை நம்ம பிளேட்டில் சேர்த்துக்கலாம். இப்போது இட்லி பொடிக்கு தேவையான எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது நல்லா ஆறினோடனே நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு எடுத்துக்கலாம். ஆறிடுச்சு. இப்போ இதை நம்ம வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். நல்லா அரைச்சிட்டோம். சூப்பராக இருக்குது. இட்லி பொடி ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். சூப்பராக இட்லி பொடி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு டேஸ்ட் பண்ணுங்கள். Thank you.